இன்னைக்கு ஒரு அற்புதமான முருகர் கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோவில் ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக ஆறு கிலோமீட்டர் தொலைவில் திண்டல் என்கின்ற ஊரில் தாங்க இருக்குது. இந்த கோவில் பெயரே திண்டல் மலை முருகன் கோவில் தாங்க. இங்கே இருக்கிற மூலவர் பெயர் வேலாயுத சுவாமி. இது நூற்றி எட்டு படிகளே கொண்ட ஒரு சின்ன மலை தாங்க. நான்கு சக்கர வாகனங்கள் இந்த மலையின் மேலே போகிறதுக்கு தனியாக ஒரு வழியும் அமைக்கப்பட்டிருக்கு. இங்குள்ள முருகருக்கு ஒரு அழகான குட்டி கதை இருக்குங்க. உலகத்தை முதலில் சுற்றி வருவோருக்கு ஞானப்பழம் வழங்கப்படும்னு சிவபெருமான் விநாயகரிடமும் முருகரிடமும் சொன்னார். தாய் தந்தைதான் என் உலகம் என்று சிவனையும் அம்பாளையும் சுற்றி ஞானப்பழத்தை விநாயகர் வென்றார். இந்த முடிவு மேலே அதிருப்தி அடைந்ததால தான் முருகர் சிவன் மீதும் பார்வதி மீதும் கோபம் கொண்டு பழனிமலைக்கு சென்றார்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த கோவிலில் உள்ள அர்ச்சகர்கள் முருகர் கோபமடைந்த பின் முதலில் வந்த மலை இந்த திண்டல் மலை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திண்டல் மலையிலிருந்து நம்மால் திருச்செங்கோட்டில் இருக்கும் மலையையும் பார்க்க முடியுங்க. இந்த திருச்செங்கோடு மலையில தான் சிவனும் பார்வதியும் ஒரே வடிவத்தில், அதாவது சிவன் பாதி பார்வதி பாதி என்று ஒரே வடிவத்தில் சுயம்பா காட்சி கொடுக்குறாங்க. திண்டல் மலைக்கு வந்த முருகன் சிவன் மீதும் பார்வதி மீதும் கொண்ட கோபம் குறையாத போது சிவன் பார்வதிக்கு உரிய இந்த திருச்செங்கோடு மலையை பார்த்த பின்புதான் திண்டல் மலையிலிருந்து புறப்பட்டு பழனி சென்றார் முருகப்பெருமான். குட்டி கதையாக இருந்தாலும் நம்முள் பலருக்கு இந்த கதை இதுவரைக்கும் தெரிஞ்சிருக்காதுன்னு நம்புகிறேன். இங்குள்ள மூலவர் இப்படி தாங்க இருப்பார். இந்த கோவிலில் விநாயகருக்கும் முருகருக்கும் மட்டும்தாங்க தனி சன்னதி இருக்குது. ஒரு சின்ன மலைக்கோயில் தாங்க, ஆனால் ரொம்பவே சுத்தமாக இருக்கும். தீமைகளை உடனே தீர்ப்பான் திண்டல் முருகன் அப்படின்னு இங்குள்ள ஊர் மக்களால் இந்த முருகர் கொண்டாடப்படுறாருங்க. இங்கே முருகர் பாதத்தில் வைத்து தரப்படும் எலுமிச்சை பழத்தை வீட்டில் வைத்தால் தீமை சக்திகளும் எதிர்மறை சக்திகளும் வீட்டை விட்டு வெளியேறி இன்பங்கள் நிறைந்த இல்லற வாழ்க்கையை வாழலாம்னு நம்பப்படுது. கோவிலுக்கு வந்த நிறைய பேர் முருகனை தரிசனம் செய்த பிறகு ஸ்ரீகேஷ் கூடையும் சைலேஷ் கூடையும் அப்படி விளையாண்டாங்க. அவங்க எல்லோருமே எங்கள் குழந்தைகளை வாழ்த்தினது எங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.